வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தங்களுக்கு பணி வழங்க கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செல்வ சூரியனிடம் தொலைபேசி வாயிலாக கேட்கலாம். சொல்லுங்க செல்வா, ஆசிரியர்களின் முழுமையான கோரிக்கைகள் என்ன? எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்?
வணக்கம் ஸ்ரீதர். இன்னைக்கு இன்று சென்னை டிபி வளாகத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தங்களுக்கு பணி நிரந்தர செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டத்தை துவங்கினர். குறிப்பாக இவர்களின் முதல் கோரிக்கையானது, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாங்கள் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டோம். எங்களுக்கு பத்து முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் வரை கிட்டத்தட்ட எங்களுக்கு பணி நிரந்தர ஆணையானது கொடுக்கப்படவில்லை என்றும், அதோடு மட்டுமில்லாமல் இந்த அரசானது தற்காலிக ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யும் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும், மேலும் இந்த இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கு மிகவும் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. அந்த முன்னுரிமை கொடுக்காமல் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தினர். அதன் பின்னர் இங்கு வந்து குறித்த காவல்துறையினர் இங்கு போராட்டம் நடத்தக்கூடாது, இங்கு அனுமதி இல்லை என்று கூறியுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சமரசத்தின் பேரில் அவர்கள் டிபி வளாகத்தின் பின்புறமாக தற்போது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். ஸ்ரீதர்,
தகவலுக்கு நன்றி செல்வா.